நீங்க ஆண்டவர் சொல்றார், உங்கள் விசுவாசம் உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஏன் விசுவாசத்துல சோர்ந்து போனீங்க? உங்களுடைய விசுவாசம் பெருகணுமானா வேத வசனத்தை தியானிக்கணும். கர்த்தருடைய வசனத்தை கேட்க கேட்க தான் விசுவாசம் பெருகுன்னு வசனம் சொல்லுகிறாரு. பைபிள் வாசிக்காதவங்களுக்குள்ள விசுவாசம் வராது, விசுவாசம் பெருகாது. அதனால தான் தினமும் வேதத்தை வாசிக்கணும், வசனத்தை உங்களுடைய இருதயத்துல பதித்து கொள்ளணும், உங்களுடைய விசுவாசம் பெருகும். அந்த விசுவாசத்தை வைத்து உலகத்தை ஜெயிக்கலாம். இன்றைக்கு நீங்க ஜெயிப்பீங்க. இதுவரை தொடர்ந்து வந்த போராட்டத்துல இன்றைக்கு ஒரு முடிவை ஆண்டவர் உண்டாக்குவார். ஜெயிப்பீங்க, வெற்றி பெறுவீங்க. விசுவாசிக்கிறீங்களா? அப்ப சொல்லுங்க, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், உம்மை விசுவாசிக்கிறேன், நீர் என்னோடு இருப்பதை விசுவாசிக்கிறேன், எனக்காக யாவற்றை செய்கிறீர் என்பதை விசுவாசிக்கிறேன், வேத வசனத்தை விசுவாசிக்கிறேன், வேதாகமத்தின் தேவனை அவருடைய வல்லமை விசுவாசிக்கிறேன், நான் விசுவாசத்தினாலே உலகத்தை ஜெயிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.